வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் நடந்த வாழைத்தார் ஏல விலைகள். erode மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் 20/08/2022 சனிக்கிழமை மாலை நடந்த ஏலத்தில் 1,606 வாழைத்தார்கள் 3,59,235 ரூபாய்க்கு விற்பனையானது. ஏலத்தில் கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 52 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 48 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 650 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தேன்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 750 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 580 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 700 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ரொப்பர் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 470 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.